கந்தர் அலங்காரத்தில் 9வது பாடல். இதுவும் அந்த உபதேசத்தின் பெருமையை கூறுவது. உபதேசத்தின் பெருமையை கூற முடியாது. இது இல்லை இது இல்லை என்று சொல்லலாமே தவிர இது இப்படி என்று சொல்ல முடியாது. ஆண்டவனுடைய அனுபவம் நாக்கிற்கு அப்பாற்பட்டது. இறைவன் நாக்கை கடந்தவன். அதனாலதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், நாவினால் எச்சில் படாதவன் இறைவன் மட்டுமே அப்படிம்பார். அதை சொல்றார் இப்போ. முருகப்பெருமான் யாரு? தேனென்று பாகென்று உவமிக்கொணா மொழி தெய்வ வள்ளிக்கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ. தேனுன்னு சொல்ல முடியாதான். வள்ளி நாச்சியாருடைய மொழி தேனை விட இனிப்பா இருக்குமா, பாலை விட இனிப்பா இருக்குமா? அவள் மொழியை கேட்டால் தேனும் பாலும் திகட்டி போகும். தேமொழி பாலித கோமள இன்ப கிரிதோய்வாய் என்பது திருப்புகழ். தெய்வ வள்ளி சேவக மன்ன வதனாம்புய என்பது கந்தர் அந்தாதி. வள்ளி அம்மையார் தமிழ்நாட்டிலே தமிழ் குடியிலே தமிழ் மகளாக தமிழ் பேசக்கூடியவளாக அவதாரம் செய்தாள். அதனாலே அவள் பேசுவது தமிழ் மொழி, தமிழ் தேன்தானே. இனிமையும் நீர்மையும் தமிழ் எனலாகும். அதனாலதான் பாகு கனிமொழி மாது குறமகள்னார். அவ எந்த மொழி பேசுறா?